Praise Lord. மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நரகம் என்பது எப்படிப்பட்டது? பாவிகள் வேதனைப்படும் ஸ்தலம் நரகம். பாவிகள் அழுது பற்கடிக்கும் ஸ்தலம் நரகம். பாவிகள் நாவுகளை கடிக்கும் ஸ்தலம் நரகம். பாவிகள் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படும் ஸ்தலம் நரகம். பாவிகள் சுண்ணாம்பை போல நீற்றப்படும் ஸ்தலம் நரகம். பாவிகள் இரக்கத்திற்காக கெஞ்சும் ஸ்தலம் நரகம். பாவிகள் இரவும் பகலும் இளைப்பாற முடியாத ஸ்தலம் நரகம். பாவிகள் நித்தியமாய் தண்டிக்கப்படும் ஸ்தலம் நரகம். பாவிகள் தேவனை தூஷிக்கிற ஸ்தலம் நரகம். பாவிகள் மனந்திரும்ப முடியாத ஸ்தலம் நரகம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, 1 தீமோத்தி 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை விசுவாசித்தால் உங்கள் பாவங்களை மன்னிக்க அவர் சர்வ வல்லவராய் இருக்கிறார். Amen, amen, amen. God bless you.